Hi, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய டிஷர்ட் ஒன்று எடுத்துக்கலாங்க. கீழே வந்து நான் காமிக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நூல் இருக்கும் பார்த்திங்களா, ஒரு நூல் கண்டை ஒன்று எடுத்து இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு மார்க் பண்ணணும். அதாவது நூல்கண்டு பாதி வரைக்கும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு ரெண்டு தடவை மார்க் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு அந்த நூல் கண்டை வச்சுட்டு அதை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நூல்கண்டோட ஆஃப் போர்ஷன், பாதி போர்ஷனை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மேலே இருக்க பீஸ் மட்டும்தான் கட் பண்ணணும். கீழே இருக்க பீஸை நல்லா இழுத்து விட்டுட்டு மேலே இருக்கிற அந்த ஒரு பீஸ் மட்டும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கட் கொடுத்து அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக அந்த லைன் போட்டதுலேயே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ண ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போது சரி கொஞ்சம் கேப் விட்டுருங்க. ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிங்க. முடிக்கும் போது அதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த நூல் வந்து ஃபுல்லாக அந்த நூல் கவர் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து இப்படி ஸ்கேல் வச்சு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் திரும்பவும் எகைன் வந்து இன்னொரு திரும்பவும் நூல்கண்டை வைங்க. வச்சுட்டு அந்த நூல்கண்டோட பாதி இருக்கும் பார்த்தீங்களா, பாதி வரைக்கும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நூல்கண்டு ஃபுல்லாக இருக்கிற வரைக்கும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நூல்கண்டு வந்து ஃபுல்லாக வச்சுருந்தோம்ல, அதை மட்டும் நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. மீதி அந்த நூல்கண்டு பாதியாக நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி இன்ட்டு மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதை வந்து நீங்கள் வந்து கட் பண்ண போகிறீங்க. கட் பண்ண போகிறது மட்டும் இன்ட்டு மாதிரி போட்டுக்கோங்க. மீதி நூல்கண்டு ஃபுல்லாக இருந்து நீங்கள் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டிங்களா, அதை வந்து நீங்கள் வந்து மிஷினில் வந்து தச்சு எடுத்துக்க போகிறீங்க. அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லைன் பண்ணோம்ல, அதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி 3 கோடு போட்டிருக்கேன். அது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நான் தச்சு எடுத்துக்கிறேன் ஸ்ட்ரெயிட் லைன்லேயே. தையல் மிஷின் இல்லைன்னா நீங்கள் கையில் கூட தச்சு எடுத்துக்கலாம், இல்லை கம் வச்சு கூட நீங்கள் அதை ஒட்டிக்கலாங்க. கையில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் தையல் மிஷின் இல்லாதவங்களுக்கு. இப்போ இந்த 3 பக்கமும் நம்ம தைச்சாச்சு. இப்போ அந்த இன்ட்டு மார்க் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நான் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற அந்த ஒரு பீஸில் மட்டும்தான் நீங்கள் கட் கொடுக்கணுங்க. இப்போ துணியை வந்து மேலே தனியாக பிரித்து பிடிச்சி ஜஸ்ட் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்டு போட்டிருந்தோம்ல, அதுலேயும் மேலே இருக்கிற அந்த பீஸில் மட்டும்தான் கட் பண்ணணுங்க. ரெண்டு பீஸையும் சேர்த்து வச்சு கட் பண்ணிடாதீங்க. இதே போல் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த லாஸ்ட் எட்ஜஸ் வரைக்கும் கட் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் சைஸ் ஸ்கேல் இல்லை நீங்கள் டேப் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே இந்த பக்கம் இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லைன் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த பக்கத்துலேருந்து ஃபஸ்ட்டு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 3 3 இன்ச்சாக மார்க் பண்ணி இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக 3 இன்ச் 3 இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு எடுத்துக்கோங்க.
லாஸ்ட் வரைக்குமே போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைன் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைன் போட்டதுலேயே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து த்ரெட்டெல்லாம் அதுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து த்ரெட் ஆர்கனைசராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சிங்கன்னா அது டஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாதுங்க, ஒரு சிக்கு கூட விழாதுங்க. நம்ம ஈஸியாக எடுத்து ஈஸியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன நூல் இருக்குன்னு நம்ம இங்கேருந்து பார்த்து அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஹேங்கர் மட்டும் எடுத்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி மேலே அந்த நெக் போர்ஷனில் இதை வந்து உள்ளே அப்படியே இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே த்ரெட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நம்ம நீட்டாக வந்து வாலில் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் தையல் மிஷின் பக்கத்தில் இருக்க வாலில் நீட்டாக நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்புறம் டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆகாதுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட த்ரெட் ஆர்கனைசர் ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.